இன்னைக்கு tamil copycat songs part இருபத்தி ஏழாவது வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உழைப்பாளி படத்தில் இளையராஜா கம்போஸ் பண்ண மைனா குருவி பாட்டோட பீட்டை கேளுங்க.
ஒரு மைனா மைனா குருவி மனசார பாடுது மாயங்கள் காக்குது.
இதே மாதிரியான ஒரு பீட்டை தான் ஸ்ரீகாந்த் தேவா விவேக் நடித்த பாலக்காட்டு மாதவன் படத்தில் போட்டிருக்காரு.
நான் எப்படி இருந்த இப்படி ஆயிட்டேன் என் சங்கதிகள் அவதான் பொட்டுறதேள் இப்போ முட்டு சந்தல முட்டி நின்னுட்டேன்.
சிறிய பறவை சிறகை விரிக்க துடிக்கிறது.
இந்த பாட்டுக்கு நடுவில் வர்ற இந்த டியூனை கேளுங்க. இதையும் ஸ்ரீகாந்த் தேவா ஏய் படத்தில் வர்ற அர்ஜுனா அர்ஜுனா பாட்டுக்கு போட்டிருக்காரு.
ஏன்டா ஹார்ட் அட்டாக் வந்து அந்த மாதிரி முழிக்கிற?
அங்க பாருங்கப்பா.
உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ண?
ரெண்டாயிரத்தி மூணுல ஜே ஜே படம் வந்துச்சு, ரெண்டாயிரத்தி பத்துல துணிச்சல் படம் வந்துச்சு. ரெண்டு படத்துக்குமே பரத்வாஜ் சார் தான் மியூசிக். இதுல ரெண்டு படத்துக்குமே ஒரு பாட்டுக்கு சேம் டியூனை போட்டு வச்சிருக்காரு.
ஒரு ஒரு முத்தம் தந்தா குறைஞ்ச போயிடுவேன்,
உதட்டுக்கும் உதட்டுக்கும் சண்டை போடவா,
என்ன கட்டி பிடிச்சுக்கிட்டா கரைஞ்ச போயிடுவேன்.
மூச்சத்தில் மூப்பீதடா, அதுதானே பிடிச்சிருக்குடா.
Come on boys.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல வந்து லக்ஷ்மி படத்துல வர்ற பாட்டை கேளுங்க.
தென்னை மரத்துல தென்றல் அடிக்குது நந்தவன கிளியே அடியே புன்னவன குயிலே.
இதே மாதிரி டியூனை மியூசிக் டைரக்டர் வித்யாசாகர் மகிழ்ச்சி படத்துல போட்டு வச்சிருக்காரு.
தென்னை மரத்துல தென்றல் அடிக்குது நந்தவன கிளியே அடியே.
கடைசியா தலைவர் நடிச்ச ஜானி படத்துல வர்ற இந்த பாட்டை கேளுங்க. இந்த ஸ்டார்டிங் டியூன்ல இன்ஸ்பயர் ஆகி தான் வித்யாசாகர் சந்திரமுகி படத்துல போட்டிருக்காரு.
ராரா சரசகுராரா ராரா
சரசுக்கு ராரா லக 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 உம்மா.
இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல copycat songs வீடியோ ஏகப்பட்டது போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்களாம் description லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.